வணக்கம் மக்களே, நம்ம Sarathy Gardenல இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம தோட்டத்தில் உள்ள கடலை செடியை தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ அது மட்டும் இல்லாமல் கடலை செடியில் கடலை வந்து எப்படி உருவாகுது ஸோ அப்படிங்கிற சுவாரஸ்யமான தகவலை வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ போன வீடியோவில் நம்ம தோட்டத்தை வந்து ஒரு ஃபுல்லாகவே ஒரு மினி டூர் மாதிரி சுற்றி பார்த்துருந்தோம். ஸோ அந்த வீடியோ பார்க்காதவங்க நம்ம சேனலில் இருக்குது. ஸோ லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இதுதான் நம்ம தோட்டத்து கடலை செடி. ஸோ நம்ம கடலை செடி வந்து எங்கே நடவு பண்ணியிருக்கோம் அப்படின்னா, நம்ம தோட்டத்தில் உள்ள பிச்சு செடி பந்தலுக்கு கீழே தான் வந்து வச்சுருக்கிறோம். ஸோ பிச்சு செடி அப்படிங்கிறது நமக்கு வந்து படரக்கூடிய செடி. ஸோ அதுக்கு கீழே உள்ள இடங்கள் வந்து நமக்கு எல்லாமே காலியாக தான் இருக்கும். ஸோ அதனால நம்ம அந்த இடத்த ஃபுல்லாகவே கடலை வந்து போட்டு நம்ம அந்த இடத்த வந்து யூஸ்ஃபுல்லாக ஆக்கிட்டோம். ஸோ நீங்கள் பார்த்தாலே தெரியும். ஸோ பந்தலுக்கு கீழே வந்து கடலை இருக்குது. ஸோ அந்த சைடுமே நம்ம வந்து கடலைகள் வந்து போட்டிருக்கிறோம். ஸோ அந்த நிலத்துக்கும் போட்டிருக்கோம். ஸோ இது வந்து பந்தல் கீழே வந்து போட்டிருக்கிறோம். ஸோ நீங்களும் இந்த மாதிரி இடம் வந்து வீட்டில் கம்மியாக இருக்குது அப்படின்னா, ஸோ நீங்கள் இந்த மாதிரி மேலே வந்து நமக்கு பந்தல் போகிற மாதிரி செடிகள் இருந்தீங்கன்னா அதுக்கு கீழே வந்து கண்டிப்பாக கடலை வந்து நம்ம போட்டு வளர்த்துக்கலாம். ஸோ இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த லைனில் உள்ள கடலை செடிகள் வந்து நம்ம வந்து நடவு பண்ணி ஒரு மூணு மாதத்துலேருந்து நாலு மாதம் பக்கத்தில் ஆயிடுச்சு. ஒரு நூற்றி பத்து இருபது நாட்கள் பக்கத்தில் ஆயிடுச்சு. ஸோ கடலையுமே நல்லா விளைஞ்சிருக்கும். ஸோ கூடிய சீக்கிரத்தில் நம்ம இதை அறுவடையும் பண்ண போகிறோம். ஸோ அந்த வீடியோவும் நான் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். ஸோ நம்ம கடலைகளுக்கு மத்தியில் ஒரு வெண்டைக்காய் செடியுமே வந்து தானாக வளர்ந்துச்சு. ஸோ பூவும் அழகாக பூத்து இருக்குது. ஸோ நம்ம வந்து கடலை வந்து எப்படி நமக்கு விளைஞ்சிருக்கு அப்படின்னு தெரியும் அப்படின்னா, ஒரு நூற்றி பத்து இருபது நாட்கள் பக்கத்தில் ஆயிடுச்சுன்னா எடுத்துடலாம். அப்படி இல்லைன்னா இந்த மஞ்சள் கலரில் நமக்கு வந்து இலைகள் வந்து மாறும். ஸோ அப்படின்னாலுமே நமக்கு வந்து கடை கடலை வந்து நல்லா விளைஞ்சிட்டு அப்படிங்கிறது அர்த்தம். ஸோ இது இல்லாமல் நம்ம அந்த சைடும் இன்னொரு லைன்லேயும் நம்ம வந்து கடலை செடி வந்து போட்டிருக்கோம். ஸோ இதுதான் அந்த கடலை செடி. ஸோ இது வந்து இப்போ ரீசெண்டாக தான் போட்டிருந்தோம். ஒரு முப்பது முப்பத்தஞ்சு நாட்கள் பக்கத்தில் வந்து ஆயிருக்கு. ஸோ இப்போ தான் பூக்கள் வந்து பூக்க ஆரம்பிச்சிருக்கு. ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், ஃபுல்லாகவே வந்து மஞ்சள் கலரில் பூக்கள் வந்து நிறையா பூக்க ஆரம்பிச்சிருக்கு. ஸோ கடலை செடியை பொறுத்த வரைக்கும் நமக்கு பூ வந்து செடியோட தண்டு பக்கத்தில் தான் நமக்கு வந்து பூக்கும். ஸோ நீங்கள் பார்த்தாலே தெரியும். ஸோ கீழ் பக்கத்தில் வந்து நமக்கு பூக்கள் வந்து பூத்துருக்கு. ஸோ இந்த செடியில் நிறையா பூவுமே பூத்துருக்குது. ஸோ இந்த பூவில் இருந்தால் கடலை வந்து உருவாகுது. ஸோ அது எப்படிங்கிறத பார்ப்போம். ஸோ நம்ம தோட்டத்தில் கடலை செடி வச்ச பிறகு தான் நானே முதன் முதல்ல ஸோ கடலை பூ வந்து எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்த்தேன். ஸோ நல்லா டார்க் மஞ்சள் கலரில் ரொம்ப அழகாகவே இருக்குது. ஸோ நம்ம வீடியோவோட முக்கியமான பகுதிக்கு வந்து வந்திருக்கோம். ஸோ நம்ம கடலை செடி எப்படி உருவாகுது அப்படிங்கிறத பார்ப்போம். ஸோ இதை கடலைப்பூ. ஸோ இந்த பூவில் கீழே வந்து நமக்கு தண்டு வந்து வரும். ஸோ அந்த தண்டு வந்து ஸ்டார்டிங்கில் இப்படி மெல்லிஸாக இருக்கும். ஸோ இந்த பூ உதிர்ந்த பிறகு நமக்கு வந்து இந்த தண்டு வந்து இப்படி கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வந்து மாறும். ஸோ அதோட நுனியில் தான் நமக்கு வந்து கடலை வந்து பிடிக்க ஆரம்பிக்கும்.
ஸோ இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க, அது வந்து கொஞ்சம் பிளாக் கலரில் இருக்கும். ஸோ இது வந்து இந்த கடலை வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸோ இப்படி க்ரீன் கலரில் இருக்கும். ஸோ இதுலேயுமே நமக்கு வந்து கீழே வந்து இருக்குது. ஸோ அந்த மண் பக்கத்தில் வந்து இருக்குது. ஸோ இந்த கடலை தான் நமக்கு வந்து மண்ணுக்கு கீழே வந்து போகுது. ஸோ கடலை செடியில் கடலை வந்து வேரில் உருவாகலை, பூவிலேருந்து ஒரு தண்டு மாதிரி வந்து அந்த தண்டு தான் மண்ணு கீழே வந்து போகும். ஸோ இந்த இடத்துல பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து கிளியராகவே தெரியும். ஸோ அந்த தண்டுலேருந்து அந்த பூ உதிர்ந்து ஸோ அந்த கடலை வந்து எப்படி நமக்கு அப்படி வளைஞ்சி கீழே நேர் போகுது அப்படிங்கிறது கிளியராக உங்களுக்கு தெரியும். ஸோ இதில் இருந்தால் நமக்கு வந்து கடலை வந்து உருவாகுது. ஸோ சில நேரங்களில் நமக்கு வந்து இந்த தண்டு வந்து மண்ணுக்கு கீழே வந்து போகாமல் இருக்கும். ஸோ எதனால் அப்படின்னா மண் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கிறனால போகாது. ஸோ அதனால தான் நம்ம வந்து கடலை செடிக்கு வந்து கொஞ்சம் நிறையாவே தண்ணி வந்து ஊற்றணும். ஸோ அப்போ வந்து அது வந்து ஈஸியாக வந்து உள்ளே வந்து ட்ராவல் ஆகும். ஸோ இப்போ இதில் பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ கடலை எல்லாமே நல்லா மண்ணுக்குள்ளே வந்து இறங்கிருச்சு. ஸோ நம்ம வந்து உள்ளே இறங்கலை அப்படின்னா நமக்கு வந்து கடலைகள் வந்து பிடிக்கிறது வந்து கம்மியாக தான் பிடிக்கும். ஸோ மேலேயே வந்து நமக்கு வெயிலில் வந்து க அந்த ஓடுகள் எல்லாமே காஞ்சி போயிடும். ஸோ உங்களுக்காக நான் ஒரு ரெண்டு செடியுமே பிடுங்கி வச்சுருக்கிறேன். ஸோ வேர் வந்து கீழே இருக்குது. ஸோ அதில் எந்த கடலையுமே இல்லை. நம்ம சொன்ன அந்த தண்டு பக்கத்தில் பூக்கள் இருந்துல்ல, ஸோ அந்த பூக்களோட தண்டில் இருந்தால் நமக்கு வந்து கடலை வந்து விளைஞ்சி வந்துட்டுருக்குது. ஸோ இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ இந்த செடியில் வந்து அதில் பூ வந்து இருக்குது பாருங்கள். ஸோ இதுதான் பூவு. ஸோ அந்த பூ வந்து என்ன காஞ்சி ஸோ அப்படி நமக்கு இந்த கீழே வந்து தண்டு தண்டாக வருதுல்ல, ஸோ இந்த மாதிரி வந்து நமக்கு வந்து கடலைகள் வந்து வரும். ஸோ கீழே வேரில் வந்து நமக்கு எந்த கடலையுமே பிடிக்காது. ஸோ நானுமே நிலக்கடலையில் வந்து கடலை வந்து வேரில் தான் உருவாகுது அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். ஸோ இப்போ ரீசெண்டாக தான் அப்படி இல்லை அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டேன். ஸோ நம்ம தோட்டம் வச்சதுக்கப்புறம் ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே நான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஸோ இந்த மாதிரி ரெகுலராகவே நான் உங்களுக்கு நான் ஏன்னா நான் தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நம்ம கடலை செடிகளை கூடிய சீக்கிரத்தில் வந்து அறுவடையும் பண்ண போகிறோம். ஸோ அந்த வீடியோவும் நான் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக அப்டேட் பண்ணுறேன், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஸோ நம்ம சேனலில் அடுத்த வீடியோ என்ன அப்படின்னா, நம்ம தோட்டத்தில் முருங்கைக்காய்கள் வந்து நிறைய காய்ச்சிருக்குது. ஸோ அது எல்லாமே பறிக்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த மழைக்காலங்களில் முருங்கை மரத்தில் என்னென்ன பிரச்சனைகள்லாம் வருது, ஸோ அதையும் நான் வந்து உங்களுக்கு அப்டேட் பண்ண போகிறேன். ஸோ மிஸ் பண்ணாமல் நம்ம சேனலை ரெகுலராக ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா அப்படின்னா நம்ம வீடியோவுக்கு ஒரு லைக் வந்து பண்ணுங்கள். Thank you.